பார்டரில் கட் ஆஃபில் இருக்கிற யாரும் பயப்பட தேவையே இல்லை. இது வரைக்குமே ஒரு இந்த 1 வீக்கில் வந்து 100 பேர் தான் வந்து மெடிக்கலே முடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு அங்கே இருக்கிற ஒரு ITBP இவர் சொன்னார். 100 பேர் தான் இது வரைக்குமே முடிச்சிருக்காங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் அட்டன் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒருத்தர் சொன்னார்.
ம். Okay okay.
ம்.
அதான். ஸோ எல்லாரும் பார்டர்ல இருக்கவங்க ரொம்ப பயப்படாதீங்க. ஐயோ.
ஆமாம்மா, நமக்கு வருமா வராதா அப்படின்ட்டு நிறைய பேர் அதுக்காகவே வராமல் இருப்பாங்க, டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னுலாம் நினைக்கிறாங்க.
ஆமா.
அது யாருமே பயப்பட தேவையே இல்லை.
ம்.
கண்டிப்பாக எல்லாருமே முயற்சி பண்ணலாம். மார்க்கு கம்மியாக இருக்குன்னு யாருமே டிமோட்டிவேட் ஆக தேவையில்ல.
ஓகே.
ஆ.
அதான் பாத்துங்க, நம்ம ரொம்ப பார்டர்ல இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களை டவுனா நினைச்சுக்கிட்டு அட்டன் பண்ணாம விட்டுறாதீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஒரு 100 பேரை கூப்பிடுறாங்கன்னா 50 பேர் தான் வராங்க.
ம்.
அந்த 50 பேர்த்துல 10-15 பேர் வந்து ஹைட்ல ரிஜெக்ட் ஆயிடுறாங்க. ஒரு 40 பேர் போகும்போது அங்க இருந்து ஒரு 10-15 பேர் வந்து ரன்னிங் ஓட முடியாம அதுலயும் வந்து ரிஜெக்ட் ஆயிடுறாங்க. அப்ப 100 பேர் கூப்பிட வேண்டிய இடத்துல ஒரு 30 பேரு 35 பேர் தான் வந்து ஒரு நாளைக்கே வந்து செலக்ட் ஆகுறாங்க. ஸோ பார்டர்ல இருக்கவங்க ரொம்ப பயப்படாதீங்க, நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு. ஸோ வந்து கிடைக்குதோ கிடைக்கலையோ ஃபர்ஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்க. நம்ம வந்து உள்ள கலந்துக்காம வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்து கிடைக்காதுன்னு முடிவு பண்ணிட்டு எங்கேயும் இதுக்குன்னு மட்டும் இல்லை, எதுக்குமே நம்ம கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வெளியே வந்து வேடிக்கை பார்க்க வேணாம். உள்ள வந்து விளையாடுங்க, விளையாடி அதுக்கப்புறம் தோத்தாலும் பரவாயில்ல, சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல வந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, இப்ப ப்ரோ அது எங்க ப்ரோ போனீங்க மதுரையில? ஆமா, அந்த ITBP, அதாவது SSC GDக்கு நீங்க பிசிக்கல் ரன்னிங்க்கு போயிருக்கீங்க அங்க.
ITBP. ஆ. ஆமாம் ஆமாம்.
சரி ப்ரோ, நீங்க உங்க பேரு, நீங்க எந்த ஊரு, அதை சொல்லுங்க ப்ரோ. ஓகே.
ஆ, தருமபுரியிலேருந்து போயிருக்கோம்.
ஓ சரிங்க ப்ரோ. எப்போ எக்ஸாம் எழுதுனீங்க?
எக்ஸாமெல்லாம் ஒரு வருஷம் ஆக போகுது.
ஓ
ஆ, ரிசல்ட்டு வந்து இப்போ தான் ஃபிசிக்கல் கூப்பிட்டாங்க.
சரி சரி. நீங்க எவ்வளோ ப்ரோ எக்ஸாம் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க நீங்க?
நான் எக்ஸாமில் வந்து 91 ஸ்கோர் பண்ணேன் ப்ரோ.
கட் ஆஃப் எவ்வளோ வச்சாங்க?
கட் ஆஃப் வந்து 73 வச்சாங்க.
73க்கு பரவாயில்ல, 91 நல்ல மார்க், நல்லா ஸ்கோர் எடுத்திருக்கீங்க.
ஆ. ஆ.
Okay bro, okay.
ஆமாம் ப்ரோ.
இப்போ உங்களுக்கு இப்போ ஃபிசிக்கல்காண்டி வந்து இங்கே வர சொல்லியிருந்தாங்க மதுரைக்கு, இடையப்பட்டி.
ஆ.
சரிங்க ப்ரோ. அங்கே என்ன ஆச்சு? நீங்கள் எப்போ கிளம்புனீங்க வீட்டில இருந்து? இங்கே மதுரைக்கு எப்போ வந்தீங்க? லொக்கேஷன் எப்போ போனீங்க? அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க ப்ரோ.
ஆ, நான் வந்து 30ஆம் தேதி வந்துட்டேன் இங்கேயே.
ஓகே.
ஏன்னா எனக்கு வந்து பஸ்ஸெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால சரி முன்னாடியே வந்துடலாம் அப்படின்ட்டு 30ஆம் தேதி வந்துட்டோம்.
ம்.
எனக்கு வந்து 1ஆம் தேதி மார்னிங் 5 மணிக்கு.
ஓகே.
நான் வந்து 30ஆம் தேதி வந்துட்டேன்.
ம்.
வந்துட்டு இங்கே அரசனூர் அப்படின்ற ஒரு ஊரில் வந்து கோயில் இருக்குது. அங்கேயே அந்த ஊர்க்காரங்க வந்து ஸ்டே பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். சரி.
அங்கேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ITBP இருக்குது கேம்ப்பு.
ஓகே.
அங்கே இங்கே தான் ஸ்டே பண்ணிட்டு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் கிளம்புவோம்.
Okay okay.
ம்.
ஓ, அப்ப நீங்க அரசனூர் பக்கத்துல இருக்க அந்த அந்த இது போனீங்களா ப்ரோ?
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்ப நீங்க போன இடையப்பட்டி கிடையாது.
ஆ இடியப்பட்டி இல்லை, அரசனூர் போயிட்டோம்.
இடையப்பட்டி இல்லையா? சரி சரி, ஓகே ஓகே.
ஆ
நான் ஏதோ இடையப்பட்டி அப்படின்னு நினைச்சேன். இடையப்பட்டில தான் எனக்கு தெரியாது, நான் போனது இல்ல.
இல்லை, அந்த ரூட் வழி அந்த ரூட்டில் இருக்குது. நாங்கள் போய் பக்கமாக ஸ்டே பண்ணால் சேஃபாக இருக்கும்.
ஓ சரி
ஏன்னா மார்னிங் நேரமாக எழுந்திரிச்சி போகணும்ல, அதனால் போயிட்டோம்.
சரி சரி ப்ரோ. காலைல அங்க எத்தனை மணிக்கு போனீங்க உள்ள?
ஆமாம், நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் சும்மா ஒரு டைம் போயிட்டு வந்தோம் முன்னாடி.
ஓகே.
அங்கே போய் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க ஒரு 4 மணிக்கெலாம் வந்துடுங்க, 5 மணிக்கு தான் ரிப்போர்ட்டிங் டைமு, ஆனால் ஒரு 4 மணிக்கெலாம் வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்.
நாங்கள் வந்து ஒரு 3:50க்கெல்லாம் போயிட்டோம். அங்கே போனோடனே வெயிட்லாம் பண்ண சொல்லல, உடனே ஹால் டிக்கெட்டு செக் பண்ணாங்க, ஆதார் கார்டு பார்த்தாங்க.
ஓ. ம்.
ஓகேன்ட்டு அப்புறமா செஸ்ட் நம்பர் கொடுத்தாங்க, உடனே உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க.
Okay okay bro. இப்போ நீங்க உள்ள போயிட்டீங்க. உள்ள அதுக்கப்புறம் என்ன ஆச்சு உள்ள போயிட்டு?
ஃபஸ்ட்டு வந்து அதான் ஹால் டிக்கெட்டு ஆதார் கார்டு பார்க்குறாங்க.
ம்
ப்ரூஃப் ஓகே அப்படின்னாக்கில் உள்ளே போய் உட்கார வைக்கிறாங்க.
ம்.
ஒவ்வொருத்தராக வந்து ஃபஸ்ட்டு நேம் செக் பண்ணி பயோமெட்ரிக் நம்ம எக்ஸாம் எழுதணும் இல்லையா, அது வந்து ரைட் ஹேண்டு, அதாவது ரைட் ஹேண்டு வச்சு மேக்ஸிமம் ரைட் ஹேண்டு யாருக்கும் வராது, லெஃப்ட் ஹேண்டு தான் அங்கே வச்சுருப்போம்.
ஆமா. ம்
லெஃப்டில் தான் வைக்கணும், லெஃப்ட் தம்பு வந்து அங்கே வைக்க சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் ஒருத்தர் வந்து ரைட் வச்சுருந்தாரு, அவருக்கு வந்து வரவே இல்லை.
ஓ.
மேக்ஸிமம் வந்து எல்லாருக்குமே வரதில்ல, ஃபிங்கர் பிரிண்ட்டு ஓகே ஆகிறதில்ல.
ம்.
ஒரு 10 பேர் வந்து, அதில் நானும் ஒருத்தன்,
ஓ.
10 பேருக்கு வந்து வரல, ஃபிங்கர் பிரிண்ட் வரல.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க உட்காருங்க அப்படின்ட்டு எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் செக் பண்ணாங்க.
ஓகே.
அதில் மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்துடுச்சு, ஒரே ஒருத்தருக்கு மட்டும் வரல கடைசி வரைக்கும்.
ஆ.
அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஃபிங்கர் பிரிண்ட்டு அது பார்க்குறாங்க, அது பயோமெட்ரிக் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு சைன் பண்ண சொல்கிறாங்க.
ம். ஓகே.
இன்னொரு சைன் பண்ணிட்டு அப்புறம் இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டு போவாங்க.
சரி, அந்த ஒரு ஆள் என்னாச்சு? ஃபிங்கர் பிரிண்ட் வரலையே.
ஆ அதான் அவர் வந்து லாஸ்ட் வரைக்கும் அவர் வந்து சைன் போடுற மாதிரி இருக்கும். ஒரு ஃபார்மில் 20 ஃபார்மில் சைன் போடுற மாதிரி வருது.
ஓ.
அது அவர் அது பிரச்சனைன்னு தான் சொல்கிறாங்க. ஃபிங்கர் பிரிண்ட் வந்துட்டாக்கில் எந்த பிரச்சனையும் இல்லை பின்னாடி.
ம்.
அப்படி ஃபிங்கர் பிரிண்ட் வெரிஃபை ஆகலை அப்படின்னாக்கில் பின்னாடி ப்ராப்ளம் ஏதாச்சும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஓ சரி சரி சரி.
அதுக்கப்புறம்
ம் ஓகே. இப்போ வந்து ஃபிங்கர் பிரிண்ட் முடிஞ்சுச்சு. ஸோ அடுத்து என்ன ஸ்டேஜ்?
ஆ ஃபிங்கர் பிரிண்ட் முடிஞ்ச உடனே அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து ஹைட்டு, செஸ்ட்டு, வெயிட்டு அதுதான் பார்க்க போகிறாங்க.
ஹைட்லாம் எப்படி எப்படி கரெக்டாக மெஷர் பண்ணிட்டாங்களா?
அதெல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க. எந்த ஒரு நம்மளை வந்து கிரிட்டிக்கலாக எதுவும் அவங்க ஹேண்டில் பண்ணுறதில்ல.
ஓகே.
நார்மலாக உங்களுக்கு ஹைட் இருக்குது, நீங்கள் நிற்கலாம், நேராக நிற்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம் ம்.
அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓ.
அப்புறம் செஸ்ட்டு மெஷர் பண்ணுறாங்க. அது மட்டும் ஒரு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும்.
ம்.
ஆனாலும் பிரச்சனை இல்லை, அவங்க கரெக்டாக தான் பண்ணுறாங்க.
ஓகே. நீங்க ஹைட் எவ்வளோ இருந்தீங்க, வெயிட் எவ்வளோ இருந்தீங்க?
நான் வந்து இங்கே வந்து 171 நான் நார்மலாக இங்கே பார்த்தேன்.
நீங்க நார்மலா வெளியே செக் பண்ணும்போது 171.
ஆனால் ஆமாம், அங்கே வந்து 170.5 சொன்னாங்க.
ம். ஓ, சரி சரி, ஓகே.
அது நம்ம நிற்கிற ஒவ்வொரு பொசிஷனும் பொறுத்து இருக்கும். கொஞ்சம் கீழே குனிஞ்சிருப்போம், இல்லை நேராக நிமிர்ந்துருப்போம், அதனால் இருக்கும்.
ம். சரி சரி. ஓகே.
செஸ்ட்டு வந்து 80, 85, 80 வந்து நார்மலு, 85 வந்து எக்ஸ்பெக்ஷன் பண்ணணும்.
ஓகே. ம்.
அது வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி வரும்ல, ஒவ்வொரு கம்யூனிட்டி கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி வரும்.
ஆமா. ஓ. ம் ம்.
அது முடிச்சதுக்கப்புறம் வெயிட் பார்க்குறாங்க.
ஓகே.
வெயிட் பார்த்துட்டா குவாலிஃபை சொல்லிடுறாங்க, இல்லை அப்படின்னா அன்குவாலிஃபை சொல்லிடுறாங்க.
அன்குவாலிஃபைன்னு சொல்லிட்டு மறுபடியும் உட்கார வச்சு ஏதோ அப்பீல் பண்ண சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சொல்கிறாங்க எல்லாமே.
ஆ.
எல்லாரையும் பண்ணிவிட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம், எல்லா ப்ராசஸும் முடிச்சிட்டதுக்கப்புறம் அந்த அன்குவாலிஃபை பண்ணவங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து யாராச்சும் அப்பீல் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு.
ம். ஓகே.
1 சென்டிமீட்டர் 2 அவங்க சொல்கிறாங்க, 1 சென்டிமீட்டர் 2, அதாவது 1 இல்லை பாயிண்ட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாக்கில் செஸ்ட்டில் இல்லை ஹைட்டில் அப்படின்னு சொன்னாக்கில் அப்பீல் பண்ணுங்க அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க.
ம். ஓ.
செக் பண்ணுறாங்க. அப்பீல் பண்ணி நம்ம செக் பண்ணதுக்கப்புறம் வரல அப்படின்னாக்கில் மறுபடியும் தலையில் வந்து இந்த தண்ணியெல்லாம் துடைப்பாங்களே, முடியெல்லாம் கொஞ்சம் அப்படியே மட்டமாக பண்ணுற அளவுக்கு, அந்த மாதிரி ப்ராசஸ் இருக்கும்.
ம். ஆமா.
அது பார்த்துட்டு வரல அப்படின்னாக்கில் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்.
அதில் ஒருத்தர் மட்டும் அப்பீல் பண்ணார். ஒரு 12 பேருக்கு வரல, ஹைட்டு செஸ்ட்டு இதெல்லாம்.
ஓகே.
அன்னைக்கு ஒரு 140 பேர் கூப்பிட்டுருந்தாங்க.
மொத்தமா நீங்க அந்த 1ஆம் தேதி போனா 140 பேரு.
140 பேர். ஆனால் வந்து ப்ரெசன்ட் வந்து 64 பேர் தான்.
அப்படியே பாதி பாதி ரொம்ப குறைஞ்சிருச்சு. 80 பேர் கிட்ட வரல போல.
ஆமாம் ஆமாம், எப்போவுமே அப்படி தான்.
ஓ.
இதுக்கு முன்னாடி 1 வீக்காக நடந்தது, அதுவும் அந்த மாதிரி தான். 100 பேர் கூப்பிட்டாங்களுக்குள்ள 50 தான் வந்தாங்க, இல்லை 40 அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம். ஓகே.
இதுவும் அந்த மாதிரி தான் நடந்தது.
ம்.
64 தான் ப்ரெசன்ட் ஆனோம்.
ம்.
அதுக்கப்புறம் அதில் வந்து 12 பேர் வந்து ஐடி டெஸ்ட்லேயே வெளியே நின்றுட்டாங்க.
ஓகே.
அதான் ப்ராசஸ் ஆனது.
Okay okay.
அதுக்கப்புறம் அப்பீல் பண்ண சொல்கிறாங்க. அப்பீல் பண்ணிட்டதுக்கப்புறம் அவங்கள தனியாக உட்கார வச்சிடுறாங்க. மீதி குவாலிஃபை ஆனவங்க எல்லாருமே ரன்னிங்க்கு ரெடி பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கப்புறமா ஒரு கொஞ்ச நேரம் பிரேக் கொடுக்குறாங்க. ரெஸ்ட் ரூம் போகிறவங்க, அதாவது சாப்பிட்றவங்கன்னா நார்மலாக பழம் ஏதாச்சும் சாப்பிட்றவங்க, இல்லை என்னால் சாப்பிடாம ஓட முடியாது அப்படின்றவங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க.
ஓகே.
எல்லாம் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு நார்மலாக நம்மளை ரிலாக்ஸேஷன் பண்ணி தான் ஓட விட்றாங்க.
ம்.
ரொம்ப வேக வேகமாக வாங்க வாங்க அந்த மாதிரிலாம் எதுவும் ப்ரெஷர் கொடுக்குறதில்ல.
ம். நம்ம கொஞ்சம் இல்லாம கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் ஓட விடுறாங்க.
ரிலாக்ஸ் பண்ணிட்டு, ஏன்னா 5 கிலோமீட்டருன்றதுனால
ம்.
ம்.
கொஞ்சம் அவங்களும் நம்மளை பற்றி யோசிக்கிறாங்க.
Okay okay.
அதுக்கப்புறம் ப்ராப்பராக எல்லாத்தையுமே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்லிடுறாங்க. ஒரு ரவுண்டு இவ்வளோ, இந்த ரவுண்டுக்கு போங்க, அப்புறமா ஒரு இது கொடுப்பாங்க, டோக்கன் கொடுப்போம், ஃபஸ்ட்டுக்கு ஒரு டோக்கனு.
ம். ஓகே.
அடுத்து நெக்ஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டு வரும்போது இன்னொரு டோக்கன் கொடுப்போம்.
ம்.
அது தேர்டில் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த 2 டோக்கனும் கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஓ, நம்ம ரிட்டர்ன் கொடுக்கணும் உங்கள்கிட்ட.
ஆ ஆமாம். அதாவது குவாலிஃபை ஆனாலும் ரன்னிங்கில் குவாலிஃபை ஆனாலும் சரி ஆகலனாலும் சரி கண்டிப்பாக 2 டோக்கன் வாங்கியிருக்கணும்.
ஓ.
ம்.
Okay okay.
யாரும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கரெக்டாக சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறமா நாங்கள் வந்து நேரமாக போயிட்டதுனால ஒரு 6:50க்கெல்லாம் 15க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ரன்னிங்கெல்லாம்.
ஓகே. ம்.
நேரமாக ஸ்டார்ட் பண்ணதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை ஓடுறதுக்கு.
சரிங்க ப்ரோ. இப்போ 140 பேர் கூப்பிட்டாங்க. அதுல 64 தான் போனீங்களா?
ஆமாம், 64.
64ல வந்து அந்த ஹைட்ல கலைஞ்சவங்க மீதி போக எவ்வளவு பேர் ஓடுனீங்க?
மீதி அதான் அந்த 12 பேர் போக மீதி எல்லாருமே போனோம்.
ஓ, அப்ப 64ல 12 போச்சுன்னா 52 பேர் ஓடிருக்கீங்க.
64, 54, 52 பேர் போனோம்.
52 பேர் ஓடுனீங்க. அதுல எத்தனை ப்ரோ எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களா இல்ல எத்தனை பேர் வந்து இதாச்சு ப்ரோ?
ம். அதில் வந்து 18 பேர் வந்து இதாகிடுச்சு, ரிஜெக்ட் ஆகிட்டோம்.
ரிஜெக்ட் ஆயிட்டீங்க. ஓகே
ஆமாம், மீதி எல்லாரும் உள்ளே போனாங்க.
ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல.
ஓடும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணிக்கு அதாவது ஒரு 100 மீட்டருக்கு ஒருத்தருக்கு வந்து வாட்டருக்கு நிற்க வச்சுருக்காங்க.
ஓகே.
ப்ளஸ்ஸு வந்து 2 ஆம்புலன்ஸ் இருக்கும்.
ம்.
நமக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா கூட அவங்க வந்து பார்த்துக்குவாங்க அதில்.
எமர்ஜென்சி எப்பயுமே இருக்குது.
ஆ ஆ எல்லாமே பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, யாரும் பயப்பட தேவையில்ல.
ஓகே ஓகே. ம்.
ம்.
அப்புறம் ரன்னிங்க்கு அப்புறம் என்ன ப்ரோ ஆச்சு? வேற எதுவும் தெரியுமா உங்களுக்கு?
ரன்னிங்க்கு அப்புறம் நான் வந்து ஒரு குவாலிஃபை ஆகலை நான் ரன்னிங்கில்.
ஓ, ஏன் என்னாச்சு உங்களுக்கு?
அது ஃபைனல் ரவுண்டில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு 200 மீட்டர் இருக்கும்போது டைம் அப் ஆயிடுச்சு.
ஓ.
நான் அதிகமாக ப்ராக்டிஸ் இல்லாதனால கொஞ்சம் பண்ண முடியல.
ம் ம். சரி விடுங்க, அடுத்த இந்த வருத கம்மிங் SSC GD வந்து அதில் பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா சார்.
நெக்ஸ்ட் வந்து குவாலிஃபை ஆனவங்கெல்லாம் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் போனாப்புல.
ஓகே.
அவர் இருந்தாங்க, சொன்னாங்க நெக்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான்.
ம். ஓகே.
அதில் எல்லாமே செக் பண்ணுறாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு அடுத்தது அடுத்த நாள் 2ஆம் தேதி, இன்றைக்கி லீவு 2ஆம் தேதி.
ஓ.
அதுக்கப்புறம் 3 தான் வர சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் மெடிக்கலுக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்கிறாங்க.
சரி, ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ.
ம்.
இப்போ அவ்வளோதான். இப்போ நீங்கள் போன வரைக்கும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு லீவு, 2ஆம் தேதி லீவு, அதுக்கப்புறம் நாளைக்கு தான் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அக்டோபர் 3ஆம் தேதி.
ஆ ஆமாம் ஆமாம், அக்டோபர் 3 தான் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க மெடிக்கல்.
இப்போ நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறது உங்க நண்பர்கிட்ட தான் கேட்டு நீங்களே தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், நானே நண்பர்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும்.
சரி, ஓகே ப்ரோ. அப்போ அந்த நண்பரோட நம்பர் வாங்கி என்கிட்ட கொடுங்க, நானும் நாளைக்கு கேட்டு பார்க்க.
ஆ
நாளைக்கு ஒரு ஈவினிங் போல ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்போம்.
Okay okay.
Okay bro.
கண்டிப்பாக கொடுக்குறேங்க.
ஓகே, கண்டிப்பா நீங்க இங்க போனதை வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அடுத்து வரவங்க வந்து இதை பார்த்து கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு பூஸ்டப் கிடைக்கும்.
ஆ
சரி இப்படிதான் நடந்துக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா
இனிமேல் வரவங்க எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமா.
நார்மலாக போகிறவங்க வந்துடுங்க. அதாவது மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு, எப்படி எங்கே எந்த ஊர்லேருந்து வந்தாலும் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு வந்தே ஆகணும்.
அதாவது மாட்டுத்தாவணிங்கிறது எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்ட் இப்ப பேர் மாத்தப்பட்டிருக்கு.
ஆமாம்.
ஆமா, மாட்டுத்தாவணி.
பேர் மாற்றிடுச்சு. பெரியார் பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்குது, எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்டுன்னு இருக்குது.
ஆமா, மதுரைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா MGR bus stand, Anna bus stand, Arapparai bus stand, Periyar bus stand இருக்கு.
அது ஆ ஆமாம் ஆமாம். ஆ
பெரியார் மாட்டுத்தாவணி, இது மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் ஒரே பஸ் ஸ்டாண்டு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா,
எம்ஜிஆர் மேக்ஸிமம் மாட்டுத்தாவணின்னா டிக்கெட் எடுக்கும்போது மாட்டுத்தாவணின்னு தான் எடுக்கணும். ஆனால் நம்ம பஸ்ஸு பார்த்து ஏறும்போது எம்ஜிஆர் நிலையம் இருக்கும்.
எம்ஜிஆர் தான் இருக்கும். ஆனா மக்கள் புழங்குறத வந்து மாட்டுத்தாவணி தான் சொல்லுவாங்க. ஆனா அங்க போர்டு எல்லாமே எம்ஜிஆர் இருக்கும்.
ஆமாம், மாட்டுத்தாவணி தான் சொல்லுவாங்க.
ஆமா, அதனால வர்றவங்க வந்து ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் பஸ் நிலையம் அழைக்கக்கூடிய மாட்டுத்தாவணிக்கு வந்துருங்க.
ஆ
அங்க இருந்து சிவகங்கை பஸ் ஏறுங்க.
ஆமாம். சிவகங்கை தொண்டி போகிற பஸ்ஸு ஏறுங்க.
ஓகே, சிவகங்கை தொண்டி பஸ் ஏறிட்டீங்கன்னா எவ்வளவு டிக்கெட்?
அங்கே போயிட்டு
எவ்வளவு போட்டாங்க?
திருமாஞ்சோலை அப்படின்ற இடத்துல இறங்குங்க. 25 வாங்குவாங்க ஒவ்வொரு பஸ்ஸில்.
25 ரூபா. ம்,
கவர்மெண்ட் பஸ்ஸில் அண்டு இதில் ப்ரைவேட் பஸ்ஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது, 5 ரூபா அப்படின்ட்டு.
ஓகே ஓகே, சரி விடுங்க. அதாவது ஒரு 30 ரூபால இருந்து 40 ரூபா வரும்னு வச்சுக்கோங்களேன். ம், அவ்வளவுதானா?
20, 25 அவ்வளோதான்.
சரி, ஓகே.
அங்கே தொண்டி, ஐ மீன் சிவகங்கை பஸ்ஸும் ஒன்று போகிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் தொண்டி பஸ்ஸில் ஏறுனாக்கில் நிற்பாட்டுறாங்க கண்டிப்பாக.
ஓ,
அதனால் தொண்டி பஸ் ஏறிக்கிட்டால் மஸ்ட்டு. அங்கேருந்து திருமாஞ்சோலை அப்படின்னாக்கில் ஒரு 50 மினிட்ஸ் வரும்.
ஓகே. மொத்தம் ஒரு எப்படி பார்த்தா ஒரு மணி நேரம் ஆயிடுதா போறதுக்கு?
அங்கேருந்துக்குள்ள 1 hour.
1 hour 50 நிமிஷம் இருந்து 1 மணி நேரம் ஆகுது.
அங்கேருந்து அங்கே இறங்குனவங்களும் ஆட்டோ இருக்கும்.
ம், ஓகே,
மேக்ஸிமம் பஸ்ஸு போகும், அது வந்து டைமுக்கு தான் இருக்கிறதுனால அது எப்போன்னு எனக்கு தெரில.
சரி சரி, ஓகே
நாங்கள் ஒரு 5 பர்சன்ட் சேர்ந்தோம். ஒரு ஆட்டோ இது 100 ரூபா சொல்லுவாங்க.
ஓகே.
சிங்கிளாக போனாலே 100 ரூபா, 5 ரூபா, 5 பேர் போனாலேயும் 100 ரூபா வரும்.
ம், ஓகே. ம்
அங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அங்கே ITBP போனாலும் சரி, இல்லை இந்த கோவில் அரசனூர் போனாலும் சரி, 20 ருபீஸ் தான் வாங்குவாங்க.
ம், ஓகே.
5 பேர் சேர்ந்து போகணும்.
ம்
சிங்கிளாவோ இல்லை 2 பேர் போனால் அது ஷேர் பண்ணுற மாதிரி தான் வரும்.
ம், ஓகே ஓகே.
அங்கே ஒரு வேளை நான் நேரமாக வந்துட்டேன் அப்படின்றவங்க அரசனூர் போயிட்டு அரசனூர் இறங்கினா அங்கே கோவில் இருக்கும், ஒரு மாரியம்மன் கோவில்.
ம், ஓகே
அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம், அங்கே யாரும் எதுவும் சொல்லலை.
ஓகே
அப்புறம் மார்னிங் எந்திரிச்சு போகலாம். இல்லை நான் வந்து காலையில் தான் வரேன், ஏர்லி மார்னிங் தான் வரேன் அப்படின்னாக்கல ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். அங்கே இறங்குனோடனே ஆட்டோ கண்டிப்பாக இருக்கும், எப்போ வேணாலும் அவங்க கூப்பிட்டா வருவாங்க.
okay ஓகே.
பக்கத்துல ரூம் வசதி எதுவும் இல்ல? வர்றவங்க ரூம் எடுத்து தங்குற மாதிரி இருக்குமா?
இருக்கு, திருமாஞ்சோலையில் இருக்குது. ஆனால் அங்கே இல்லை.
Okay okay okay
அங்கே இருக்குது. பட் சொன்னார், ஒரு நண்பர் சொன்னார் ரூம் இருக்குது அப்படின்னதுனால. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் அதுக்கு முன்னாடியே அங்கே கோவில் போயிட்டதுனால சரி நான் அவர்கிட்ட போயிட்டேன்.
ஓகே.
இருக்குது, ரூமெல்லாம் இருக்குது.
இப்போ திருமாஞ்சோலையில இருந்து அந்த நீங்க அந்த லொகேஷன் வந்து எவ்வளவு 2 கிலோமீட்டர் வருமா?
ம். 3 கிலோமீட்டர் வரும். அரசனூர் 3 வரும். ITBP கேம்புக்கு போனோன்னா 5 கிலோமீட்டர் மொத்தமாக டோட்டலாக வரும்.
5 கிலோமீட்டர் வந்துரும். சரி சரி, ஓகே ஓகே ப்ரோ.
ம்.
ரொம்ப நன்றி, நிறைய தகவல்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்கீங்க.
ம்.
இந்த எக்ஸாம் வந்து நீங்க கிரவுண்ட் ப்ராக்டிஸ் வந்து நீங்க சரியா பண்ணாதனால ஒரு, அதுவும் நீங்க பண்ணாமலே வந்து 20 செகண்ட்ல தான் நீங்க மிஸ் பண்ணிருக்கீங்க.
ம். ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம், அந்த 20 செகண்டு தான் மிஸ் பண்ணிட்டேன்.
ஆமா, ஒரு வாரம் நீங்க கிரவுண்ட் போயிருந்தாலும் கண்டிப்பா நேரம் ஒரு கிளியர் பண்ணி நேரம் உள்ள போயிருப்பீங்க. ஆனா இருந்தாலும் கிரவுண்ட் போகாமலே வந்து நெருக்கிட்டீங்க. லைட்டா அந்த ஒரு 20 செகண்ட் தான் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி ப்ரோ, நெக்ஸ்ட் வர SSC GD attend பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்து வந்து ஒரு நீங்க உங்களை வந்து ஒரு CRPF அதிகாரியா பார்க்கணும், ஒரு காவலரா பார்க்கணும்.
கண்டிப்பாக ப்ரோ.
சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா வந்து பண்ணும்போது நம்ம வந்து அதுல ஜெயிச்சிருவோம். ஸோ அந்த கன்சிஸ்டன்ஸை மட்டும் விட்டுறாதீங்க ப்ரோ.
ம்.
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும். நீங்க போன உங்களோட தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. அதே ஆமா, அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
ஆ.
நம்ம சேனல்ல வந்து SSC இது CRPF அப்புறம் BSFலாம் வீடியோ போட்டிருக்கோம். இதே மாதிரி அடுத்து உங்களுக்கு வேற வீடியோஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் என்னோட சர்க்கிள்ல இருந்து நிறைய பேர் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், யார் யார் வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸ்ல வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கேன். நீங்களும் உங்க சைடு யாராச்சும் ஒரு வேலைக்கு போயிருந்தாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் கொஞ்சம் எனக்கு கேதர் பண்ணி கொடுங்க. நான் அவங்களை கண்டிப்பா வந்து இன்டர்வியூ எடுக்கிறேன். என்னால் டக்குன்னு முடிஞ்சுன்னா நான் அவங்க நேரா போயிட்டு கேமரால ஷூட் பண்ணி வீடியோ எடுக்கிறேன். இல்ல போக முடியாத தூரத்துல இருக்கோம்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாய்ஸ் கால்ல ஒரு ஃபோன் கால்ல ஒரு இன்டர்வியூ மாதிரி நான் கண்டக்ட் பண்ணி உங்களுக்காக நான் அப்லோட் பண்றேன். ஸோ என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் வந்து நான் மென்ஷன் பண்றேன். இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த டவுட்னாலும் எனக்கு வந்து பர்சனலாவே வந்து நீங்க மெசேஜ் பண்ணுங்க. ஸோ வேற உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வந்து வேலைக்கு போயிருந்தாலும் அவங்களோட டீட்டெயில்ஸும் கேதர் பண்ணி என்கிட்டயும் கொடுங்க. நானும் உங்கள்ட்ட பேசி முடிஞ்சளவு இன்டர்வியூ எடுத்து போடுறேன். சரி, ஓகே. அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அந்த ப்ராசஸ்லாம் வந்து இன்னைக்கு அக்டோபர் 2 நாள் லீவு. ஸோ அது வந்து அக்டோபர் 3 ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம், தொடர்ந்து முயற்சி செய்வோம். கண்டிப்பான அரசு பணியை நம்மளும் வந்து வாங்கிடுவோம்.
Thanks bro.
Okay bro, thank you. அனைவருக்கும் நன்றி.